தட்சிணே காளி மூலிகை வசியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் அந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது சிறந்த வரன் அமைவதற்கான ஒரு எந்திரம் தான். இது ஒரு அனுபவ முறை, தாந்திரீக முறை தான். தாந்திரீக முறைக்கு நமக்கு வந்துட்டு இந்த பூவை வாழை முட்டு தேவைப்படும். இதை நான் பின்னால் சொல்கிறேன். அன்பர்களே, நம்மளுடைய ஆலயத்தில் ஒவ்வொரு அமாவாசை அன்று அன்னதானமும் சிறப்பு பூஜையும் நடைபெறுது. அனைவரும் வருக, அம்பாளுடைய அருளை பெறுக. நீங்கள் பல இடம் சென்று பல இடத்தில் நீங்கள் வந்துட்டு பரிகாரம் பண்ணியும் உங்களுக்கு நல்ல வரன் அமையலையா, உங்களுக்கு வந்துட்டு 30 வயதிற்கு மேலாகிவிட்டதா, அதற்கு ஏதாவது உங்களுக்கு சிறந்த வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு நல்ல மனைவி அமைவதற்கான ஒரு எந்திரம் தான் இது. இந்த எந்திரத்தை நான் உங்களுக்கு இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுற எந்திரம் தான் இது. நீங்கள் பல இடத்துக்கு போயிருப்பீங்க, அங்கேயும் உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு பரிகாரமும் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அமைஞ்சிருக்காது. ஆனால் வயசு தான் கூடியிருக்கும். இது ஆண் பெண் இருபாலரும் செய்யலாம். ஆணுக்கு வந்துட்டு இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் செய்வது இந்த விஷயம் சிறப்பு. பெண்ணுக்காக இருந்திருந்தால் இந்த எந்திரம் வந்துட்டு வெள்ளிக்கிழமையில் செய்வது சிறப்பு. ரெண்டு பேருமே காலையில் செய்வது தான் சிறப்பு. அதிகாலையில் கரெக்டாக எத்தனை நாள் அப்படின்னு சொல்லிடுறேன். 7 நாள் தொடர்ந்து செய்யணும். 7 நாட்கள் இதை நான் தொடர்ந்து செய்யணும். இப்போ வாங்க வீடியோ தொகுப்பில் போகலாம். இப்போ ஒரு யந்திரம் ஒன்று இருக்குது, பக்கத்தில் ஒரு வாழைப்பூ ஒன்று வச்சுருக்கேன். இது பூவை வாழை முட்டு. இப்போ நான் சில பொருட்கள்லாம் வந்துட்டு என்கிட்ட இல்லை. முதல்ல வந்துட்டு ஒரு நோட்டை எடுத்து எழுதிக்கிங்க. மஞ்சள் தூள் 100 கிராம் போட்டுங்க. நல்ல விபூதி ஒரு 100 கிராம், புற்று மண் 100 கிராம், கன்னி புத்து இல்லையா அந்த புத்து மண் எடுத்துங்க. புத்து மண் கிடைக்காதவங்க பரவாயில்ல, விபூதியில் பண்ணிக்கலாம். குங்குமம், இந்த மூணும் போதும். பச்சை கற்பூரம் எடுத்துங்க. வெத்தலை பாக்கு வச்சிங்க. ஒரு நல்ல வாழை இலை எடுத்துங்க. ஒரு அகல் எடுத்துங்க. அகலில் வந்து சிகப்பு திரி, மஞ்சள் திரி, வெள்ளை திரி போட்டுங்க. நெய் எடுத்து அதில் தீபம் போடுற மாதிரி இருக்கும். இப்போ மஞ்சள் தூளை ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிங்க. அதில் ஒரு குங்கும பொட்டு வைங்க. ஒரு விபூதி பிள்ளையார் வச்சிங்க, அதுலேயும் ஒரு குங்கும பொட்டு வைங்க. வெள்ளை பிள்ளையாருக்கு சிகப்பாரள்ளி உதிரி பூ வைங்க.
மஞ்சள் பிள்ளையாருக்கு சிகப்பு அரளி, அதுலேயும் கொஞ்சம் உதிரி பூ போடுங்க. போட்டிங்களா? பிறகு அந்த அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அந்த வெத்தலை பாக்கு பழங்களை வைங்க, பத்தி கொளுத்தி வச்சிங்க. அந்த அகல் சிகப்பு திரி, வெள்ளைத்திரி, மஞ்சத்திரி, புது அகல் விளக்கு எடுத்துட்டிங்களா? அதை மூணுத்தையும் ஒரு திரியாக்கி சுத்தமான நெய்யில் இப்போ தீபம் ஏற்றுங்க. தலைவாழையில் ஏற்றிட்டிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய எந்திரம் இந்த இருக்கு இல்லையா, இதை நான் எப்படி கிரியிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த நம்பர் போட்டிருக்கேன் பாருங்கள், 11 9 13 10 12 7 7 14 9ன்னு போட்டிருக்கேன் இல்லையா? அது மாதிரி போட்டுங்க. போட்டுக்கிட்டு அதற்கு கீழே இந்த இருக்கு இல்லையா, இதில் உங்களுக்கு நல்ல மனைவி அமையணும், நல்ல கணவர் அமையணும் அப்படின்னு எழுதிச்சிங்க. ஆண்களாக இருந்தால் நல்ல மனைவி அமையணும்னு போட்டுங்க, பெண்களாக இருந்தால் நல்ல கணவர் அமையணும் அப்படின்னு போட்டுங்க. இதை செஞ்சுக்கங்க. செஞ்சுக்கிட்டு நான் ஒரு மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, ஓம் கிரீம் மோகினி, ஒரு கோடு ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள், டேஷ் அப்படின்னு. அதில் ஆண்களாக இருந்தால் எனக்கு ஒரு நல்ல மனைவி அமையணும் அப்படின்னு சொல்லி 108 முறை சொல்லணும். பெண்களாக இருந்தால் எனக்கு நல்ல கணவர் அமையணும் அப்படின்னு சொல்லணும். சொல்லிவிட்டு லாஸ்ட்டில் ஸ்வாகா அப்படின்னு சொல்லிடணும் மந்திரத்தை. இது சொல்லி முடித்ததுக்கப்புறம் பன்னீர் ரோஸ் ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கணும். நாளைக்கு பூஜைனா நீங்கள் நைட்டே வாங்கி வச்சுக்கணும். பன்னீர் ரோஸ் வாங்கி வச்சுக்கணும். சுத்த ஜலத்தில் அதை நீங்கள் போட்டுடணும். அதோட கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ அதில் போட்டுடணும். ஒரு 10 மல்லிகைப்பூ அதில் போட்டுடணும். போட்டுட்டு தண்ணியை வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அதை தினமும் காலையில் நீங்கள் எழுந்திருச்சு முகம் கழுவுற மாதிரி இருக்கணும். இதை கழுவிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் நல்ல மனைவி நல்ல கணவர் உங்களுக்கு அமைவார். இது மாதிரி நீங்கள் செஞ்சதுக்கு பிறகு என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஆதித்யாய நமக, ஓம் சோமவாய நமக, ஓம் மங்களாய நமக, ஓம் புதனே நமக, ஓம் குருவே நமக, ஓம் சுக்ர பகவானே நமக, ஓம் சனி பகவானே நமக, ஓம் ராகுவே நமக, ஓம் கேதுவே நமக, சகல கிரக தோஷங்கள் நிவாரணம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிடுங்க. இதை ஒரு 7 முறை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும்.
சொன்னதுக்கு பிறகு இந்த வாழைப்பூவில் ஃபுல்லாக மஞ்சள் தடவிடுங்க. இப்படி மஞ்சள் தடவிட்டு 21 குங்கும பொட்டு வச்சிங்க வரிசையாக. 21 குங்கும பொட்டு வரிசையாக நீங்கள் இதில் வச்சிங்க. வச்சுக்கிட்ட பிறகு இந்த முனை இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பு, இந்த காம்பில் மல்லிகைப்பூ சுற்றி வச்சுருங்க. மல்லிகைப்பூ சுற்றி இப்படி வச்சுருங்க. மல்லிகைப்பூ சுற்றி நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்களோ அந்த உங்களை வந்து இந்த கூர் வந்து உங்களை பார்க்குற மாதிரி வச்சுருங்க. இந்த கூர் வந்து உங்களை பார்க்குற மாதிரி வச்சுருங்க. இதில் மல்லிகைப்பூ வச்சுருங்க. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஒவ்வொரு மல்லிகைப்பூவாக எடுத்து நான் அந்த சொல்கிறேன் இல்லையா, அந்த மந்திரம் என்ன இருக்குங்க இல்லையா, ஓம் கிரீம் மோகினி சர்வ எனக்கு ஒரு நல்ல மனைவி அமையணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த மல்லிகைப்பூ எடுத்து இந்த வாழைப்பூவில் போடுங்க. இது மாதிரி 108 பூ தனியாக வச்சிங்க. அப்படியே போட்டுக்கிட்டு மந்திரம் சொல்லிட்டு ஓம் கிரீம் மோகினி எனக்கு நல்ல மனைவி அமையணும் சுவாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த போட்டு வச்சிங்க. ஓம் கிரீம் மோகினி எனக்கு நல்ல பெண் அமையணும் சுவாக அப்படின்னு சொல்லுங்கள். பெண்களாக இருந்தால் ஓம் கிரீம் மோகினி எனக்கு நல்ல கணவர் அமையணும் சுவாக அப்படின்னு சொல்லி இந்த வாழை முட்டில் போட்டு வச்சிடணும். இந்த வாழை முட்டை என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் நீங்கள் அன்றைக்கி பூஜை பண்ணுறீங்க இல்லையா, அன்னைக்கு அதனுடைய நைட்டில் வந்துட்டு நீங்கள் படுக்கிற ரூமில் வந்துட்டு இப்படி கையை அப்படி மேலே வச்சுக்கிட்டு படுத்து தூங்கணும். காலையில் வரைக்கும் நீங்கள் கையை எடுக்கவே கூடாது, அப்படியே இருக்கணும். அப்படியே வச்சுட்டு படுத்து தூங்கிட்டு மறுநாள் காலையில் சிகப்பு கலர் பசுமாட்டுக்கு நீங்கள் அந்த நவதானியங்கள்லாம் இருக்குங்க இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த பொருட்கள்லாம், இந்த வாழைப்பழம், நவதானியங்கள், அந்த வாழை இலையெல்லாம் இது பசுமாட்டுக்கு கொடுத்துடலாம். இது மாதிரி தொடர்ந்து 7 நாட்கள் நீங்கள் செய்ய வரும் பட்சத்தில் உங்களுக்கு திருமண தடையெல்லாம் நீங்கி உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியும், ஒரு ஆண்களாக இருந்தால் நல்ல மனைவியும், பெண்களாக இருந்தால் நல்ல கணவரும் உங்களுக்கு அமைவார். இதை செய்யுங்க, நிச்சயம் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் காளி உபாசகர். நன்றி நண்பர்களே. இதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதற்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நண்பர்கள் வந்துட்டு கல்யாணம் ஆகாதவர்கள்லாம் இருப்பாங்க, அவர்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும், அவங்களுக்கும் ஒரு நன்மை கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல மனைவியும் பெண்களாக இருந்தால் நல்ல கணவரும் தேர்ந்தெடுத்து வாழ பழகிக்கள். எல்லாம் அல்ல அந்த அம்பாள் உங்களுக்கு அருளும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன்.